ஆ சார் சொல்லுங்க சார். என்ன?
வணக்கம் சார். சார் உங்கள் கையால் வந்து இது rapido பெண்களுக்கு இலவசம் அந்த படத்தை வந்து உங்கள் கையால் ரிலீஸ் பண்ணணும்.
வணக்கம். ஆ rapido பெண்களுக்கு இலவசம். அதாவது நம்ம இது வந்து இது என்னது வந்து என்ன சொன்னீங்க?
வெப் சீரிஸ் சார்,
இது வந்து ஷார்ட் ஃபிலிமா?
வெப் சீரிஸ் மாதிரி ஒரு, ஆமாம்மா, ஒரு ஆறு எபிசோடு இருக்குது.
ஓ, வெப் சீரிஸா? சீரியஸாக தானே எடுத்துருக்கீங்க?
ஆமாம், சீரியஸாக தான் எடுத்திருக்கேன்.
ஏன்னா
அது வேறு மாதிரி இருக்கும் சீரியஸாக உள்ள படம் பா படம் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும் உள்ள.
சரி சரி, ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே பண்ணியிருக்காரு. இப்போ முதன்முறையாக வெப் சீரிஸ் வந்து பண்ணியிருக்காரு.
வெப் சீரிஸு அடுத்த படம் தான்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதாவது மக்கள்கிட்ட நல்ல விஷயமா நல்ல கருத்துக்களா போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து நகைச்சுவை கலந்த கருத்துக்கள் சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ரொம்ப வாழ்த்துக்கள் சார், வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஆமாம், நல்லா அருமையானது.
ஆ பாருங்கள். ஆமாம்,
ஏ எத்தனை எபிசோடு வருது?
ஆறு எபிசோடு வருது.
ஆறு எபிசோடு.
ஆமாம்,
மக்களே தயவு செய்து ஆறு எபிசோடு ஃபுல்லாக முழுசாக பாருங்க.
கூல் மாமா சேனலில்.
ஆமாம், வந்து என்ன என்ன சொன்னது?
Cool Mama channel, cool Mama.
ஆ, Cool மாமா.
ஆமாம், அதை வேற அதை தெளிவாக வேற சொல்லிடுங்க.
ஆமாம், கூல் மாமா.
சேனலில் rapido பெண்களுக்கு இலவசம்.
ஓகேவா? சேனல்ல பாருங்க. rapido பெண்களுக்கு இலவசம் அப்படின்ற ஒரு டைட்டில் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். ஹீரோ யாருன்னு பார்த்தீங்களா சார்?
ஹீரோ யாரு?
ஸ்டாலின் சார் தான் ஹீரோ.
அதாவது அந்த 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 காலத்து படத்துலாம் பாத்தீங்கன்னா அசோகன் சார் நிறைய மொட்டை அடிச்சுட்டு தம்பி என்ன பண்ற அப்படின்ற மாதிரி அந்த அசோகன் சார் கெட்டப்ல இருக்குது.
ஆ ஆமாம், அது என்ன பண்ணுறது
உண்மையில நல்லா இருக்கு. Super super.
அவரும் நடிச்சு கண்ணபிரான் நடிச்சிருக்காரு நடிச்சிருக்காரு.
அவரு நடிச்சிருக்காரா?
அவங்க தான் ஹீரோயின் Kalpana.
ஓஹோ, Kalpana super super sir.
ஆமாம், இங்கே பக்கத்தில் ஆ அப்புறம் அனன்யா, அப்புறம் அன்பரசி எல்லாமே நடிச்சிருக்காங்க.
இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட் ஆர்டிஸ்ட். ஓ ஓ Super super.
கண்டிப்பாக இது கண்டிப்பாக நான் எல்லோரும் பாருங்கள்.
ஆமா,
கூல் மாமா சேனலில் பாருங்கள். இன்னையிலேருந்து இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு இது ரிலீஸ் ஆகுது.
ஓ ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆகுது.
ஆறு எபிசோடு.
ஓகே ஓகே, நானும் பார்க்குறேன் சார்.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக வந்து கூல் மாமா யூடியூப் சேனலும் நானும் பார்க்குறேன்.
ஆமாம்,
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் நல்லா ஆதரவு கொடுங்க. என்ன சொல்றீங்க?
அடுத்த படத்தோட அடுத்ததில் வந்து படம் பண்ணுறாரு, அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்தது வந்து படம் பண்றாரு. ஆமா ஆமா, இல்ல இல்லை, அவங்களுடைய இது எப்பவுமே சப்போர்ட் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கேன்.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுங்க, நிறைய சாதனைகள் பண்ணுங்க.
Okay, thank you sir. கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா?
Okay okay.
Cool Mama YouTube channel.
Ah cool Mama channel. Ah.
<laughs>